Bigg Boss season எயிட்டில் ஒரு அண்ணன் தம்பியோட பெஸ்ட் ரிலேஷன்ஷிப்னு பார்த்தீங்கன்னா அது DEEPAKக்கும் மற்றும் MUTHUKUMARAN தான். DEEPAK MUTHUKUMARAN ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா DEEPAK வீட்டில் வந்து மெய்யழகன் மூவி சேர்ந்து இருந்து பார்த்துருந்தாங்க. இந்த மூவி ரொம்பவே நிறைய பேருக்கு ஸ்பெஷலாக நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் நல்லாவே பிடிச்சிருந்துருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க DEEPAK அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் Bigg Boss season எயிட்டில் எந்த அளவுக்கு க்ளோஸ் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. Bigg Boss season eight கொண்டாட்டம் அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா DEEPAK வந்து சமுத்திரக்கனி சார் கிட்ட வந்து முத்துக்குமரனுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் சார், கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி அவர் வீடியோவில் சொல்லியிருப்பார். அவன் வந்து தனக்காக கேட்காம வந்து இன்னொருத்தருக்காக அவன் கேட்டதுலேயே அவன் எவ்வளோ பெரிய ஆள் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. DEEPAK வந்து நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட் தான். ஆனால் வந்து அவர் வந்து சீக்கிரமே வெளியேறதுல ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அவருக்கு க்ளோஸாக இருக்க தம்பியாக இருக்க இவர் வந்து வின் பண்ணதில் DEEPAK சந்தோஷம் சொல்லி ஷேர் பண்ணியிருந்தார். அவங்க பையன் கூட சேர்ந்து இருந்த சில மொமெண்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவர் தெரிஞ்ச சில நாலேஜ்லாம் அவர் கூட சேர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டது. முத்துக்குமரனுக்கு நிறைய வந்து எக்ஸ்போஷர் வந்து வெளி இதில் கிடைக்காதனால அவரால் ஷைன் பண்ண முடியாமல் இருந்தது. Bigg Boss season eight அவருக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மே அமைஞ்சதுன்னு சொல்லலாம். தன்னோட வாய் திறமையாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதில் வின் பண்ணார். நல்ல காம்படிஷன்ஸ் அங்கே நடந்த காம்படிஷன்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆக்டிவாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணார். DEEPAK வந்து அவருக்கு வந்து கொடுத்த ஒரு சின்ன ஸ்பெஷல் கிஃப்ட்டை வந்து பற்றி ஷேர் பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து இந்த மாதிரி தான் ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி DEEPAK வந்து ஒரு பில்லோ வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார். நம்ம க்ளோஸாக இருக்கவங்க ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல் தான். அப்படி தான் வந்து முத்துக்குமரன் வந்து DEEPAK கொடுத்த இந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டை பற்றி சூப்பராக வந்து ஷேர் பண்ணார். இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா DEEPAK வீட்டில் தான் அவர் இருக்கார் போல். சென்னையில் வந்து அவருக்கு பெருசாக எக்ஸ்போஷர் கிடையாது. ஸோ அதனால தான் DEEPAK கூட இருந்து அவர் சில மொமெண்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காரு. அவரோட லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவலுக்கு அவர் என்னென்ன அச்சீவ் பண்ண போகிறாரு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் முத்துக்குமரனோட ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. DEEPAKோட ஃபேன்ஸாக இருந்தாலும் இந்த வீடியோக்கு மற்றும் கமெண்ட்டில் வந்து ஒரு ஹார்ட்டின் போடுங்க, பார்க்கலாம். DEEPAK வந்து நிறைய சீரியலில் வந்து அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் ஒரு ஆங்கராகவும் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார். Bigg Boss season எயிட்டில் வந்ததும் நிறைய ஃபேன்ஸ் இன்னுமே வந்து அவர் அதிகமாக சம்பாதிச்சிட்டாருன்னு சொல்லலாம். இத்தனை வருஷம் அவரோட சினி இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் இருக்கட்டும், Bigg Boss season எயிட்டில் வந்து லோக்கல் ஆடியன்ஸ் மனசு ரொம்பவே பிடிச்சிட்டார் DEEPAK. MUTHUKUMARAN வந்து அவர் யூடியூப் சேனலாக வச்சு ரன் பண்ணியிருந்தாலும் Bigg Boss season எயிட்க்கு அப்புறம் தான் வந்து அவருக்கு வந்து ஒரு சில அளவுக்கு வந்து எக்ஸ்போஷர் கிடச்சிருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் எப்பயுமே தொடரணும்னு நம்ம வந்து பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். எப்பயுமே Bigg Boss season eight ஆகட்டும், எந்த ஒரு சீசனில் வரவங்களும் ஏதாவது ஒருத்தவங்க ரொம்பவே க்ளோஸ் ஆகிடுவாங்க. லைஃப் லாங் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் மற்றும் ரிலேஷன்ஷிப் தொடரும். அப்படி தான் வந்து இவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பும் இதுக்கப்புறம் தொடர போகுது. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குன்னே சொல்லலாம். Bigg Boss season eight நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. முத்துக்குமரன் வின் பண்ணதை பற்றி இன்னும் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.